அரசு விதிமுறைகளை மீறி செயல்படும் கள்ளப்பாளையம் பகுதி கல்குவாரிகள். covai மாவட்டம் சுல்தான்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் கள்ளப்பாளையம் ஊராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட பகுதியில் செயல்பட்டு வரும் கல்குவாரிகள் அரசு விதிமுறைகளை மீறி செயல்படுவதாக அருந்ததியர் முன்னேற்றக் கழக நிறுவனரும் தலைவருமான மணியரசன் குற்றம் சாட்டுகிறார். மேலும் இது குறித்து அவர் கூறுவதாவது.
நான் covai Maniyarasu, Arunthathiyar முன்னேற்றக் கழகம் நிறுவனர் தலைவராக எனது சமூக பணிகளில் ஒன்றாக இன்று கள்ளப்பாளையம் ஊராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் கல்குவாரிகள் இயங்கி வருகின்றன. இயங்கி வரும் கல்குவாரிகள் முறையாக அரசு அனுமதி பெற்று இயங்கி வருகிறதா என்பது கேள்விக்குறியான ஒரு நிலைப்பாட்டு தன்மையில் தெரிய வருகிறது. காரணம் என்ன என்று சொன்னால், கல்குவாரிகளில் அரசு விதிமுறைகளை கடைபிடிக்காமல் சட்டவிரோதமாக பொதுமக்களுக்கு எதிராகவும் அந்த கல்குவாரியில் பணியாற்றி வரும் தொழிலாளர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு தருவாயில் செயல்பட்டு வருகிறது. இது தொழிற்சாலை தொழிலாளர்களுக்கு விதிமுறைகளுக்கு எதிராகவும் தொழிலாளர் தொழிலாளர் நலனுக்கு முரணாகவும் செயல்பட்டு வருகிறது. மேலும் இது சம்பந்தமான எந்த புகார்கள் கொடுத்தாலும் கல்குவாரிகள் மற்றும் பல்வேறு அரசு அனுமதி பெறக்கூடிய மைன்ஸ் என்று சொல்லக்கூடிய நிர்வாகம் கையூட்டு பல பெற்றுக்கொண்டு பொதுமக்களுக்கு எதிராகவும் அரசு விதிமுறைகளுக்கு எதிராகவும் செயல்படும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து இந்த கல்குவாரிகளை உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். மேலும் கள்ளப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய கணேஷ் அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து உடனடியாக அரசுக்கு முறையான தகவல் தெரிவித்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் நலன் காக்க வேண்டுமாய் நான் சார்ந்த அருந்ததியர் முன்னேற்ற கழகம் சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைக்கு முறையாக செயல்பட்டு வரும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்தி வரும் தொழில் என்ற பெயரில் கள்ளத்தனமாக பல்வேறு முறைகேடுகள் செய்து வரும் நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க நான் சார்ந்த அருந்ததியர் முன்னேற்ற கழகம் சார்பாக மீண்டும் ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இச்செய்தியினை சுல்தான்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் மற்றும் அங்கு பணியாற்றக்கூடிய அனைத்து நிர்வாகங்களுக்கும் தகவலாக தந்து உதவ Win Express சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.